எவ்ரி ஒன், இன்னைக்கு மூலிகை பதிவில் நம்ம பார்க்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மூலிகை வந்து அம்மான் பச்சரிசி. இது வந்து மூன்று நிறத்தில் இருக்கும், பச்சை, வெள்ளை, சிவப்பு நிறம். ஸோ இதோட வேறு பெயர்களும் பார்த்தீங்கன்னா சித்திர பாலாடை, சித்திர பாலாவி, சித்திர வல்லாடி. இதோட தாவரவியல் பேர் வந்து Euphorbia Hirtaன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மூலிகையில் என்ன சிறப்பம்சம்னா, இது ஒரு விதமான பால் சுரக்கும். அந்த பாலை வந்து நம்ம முகத்தில் ஏற்படக்கூடிய மருக்கள், பரு, நகைச்சுற்று இதுக்கெல்லாம் தடவி வந்தோம்னா நாளடைவில் சரியாகுங்க. ரெண்டாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா, இந்த தாய்ப்பால் கொடுக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து இந்த பூக்களை வந்து பசும்பாலில், சுத்தமான பசும்பாலை அரைச்சி ஒரு குறிப்பிட்ட நாட்கள் மருத்துவரின் ஆலோசனைப்படி சாப்பிட்டு வந்தாங்கன்னா தாய்ப்பால் சுரப்பு அதிகமாகும். அடுத்து வந்து ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய தாது பலப்பட தூதுவளை, அம்மான் பச்சரிசி எல்லாம் சம அளவு எடுத்துக்கிட்டு உளுந்தம்பருப்பு, பாசிப்பருப்பு, தேங்காய் துருவல், நெய் இதெல்லாம் தேவையான அளவு செய்து ஒரு சமையலில் ஒரு உணவாக பயன்படுத்தி வந்தோம் அப்படின்னா தாது பலப்படும். அப்புறம் வயிற்றுப்புண் ஏற்படும் இல்லையா, அந்த வயிற்றுப்புண் ஏற்படும் பொழுது அதோட தாக்கம் வந்து வாயிலும் புண் ஏற்படும், உள்ளுக்குள்ளே ஏற்படும் பொழுது அந்த பாதிப்பை, வாய்ப்புண் பாதிப்பை சரி செய்ய இந்த அம்மான் பச்சரிசி இலைசாறு நம்ம பயன்படுத்தி வரலாம். ஸோ இது வைட்டமின் பி குறைபாடுனாலையும் வாய்ப்புண் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மூச்சிறைப்பு, ஆஸ்துமா பிரச்சனைக்கு வந்து வேறு சில மூலிகைகளோடு இது நம்ம சேர்ந்து பயன்படுத்தலாம், நல்ல பலன் தரும். மூச்சிறைப்பு இந்த ஆஸ்துமா பிரச்சனைக்கு வந்து பார்த்திங்கன்னா சுவாச குழாயெல்லாம் சுருங்கிரும். அந்த சுவாச குழாய் விரிவடைகிறதுக்கு இந்த கீரையை வந்து நம்ம வந்து சமையலை சாப்பிட்டு வந்தாலும் நல்ல ஒரு பலன் கொடுக்கும். அடுத்தது பெண்களுக்கு பெரும்பாலும் ஏற்படக்கூடிய ச வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்கு இல்லையா, அந்த வெள்ளைப்படுதல் பிரச்சனைக்கு வந்து இந்த இலை சாறை வந்து என்ன பண்ணணும், மோரில் கலந்து மருத்துவரின் ஆலோசனைப்படி ஒரு குறிப்பிட்ட தினங்களை வந்து பருகி வந்தாங்கன்னா கண்டிப்பாக வெள்ளைப்படுதலும் சரியாகும். ஸோ இந்த மூலிகைகள் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். இது எளிதாக கிடைக்கக்கூடியது, எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. நன்றி. Thank you, thank you so much.